நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்து வீலில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் உள்ள Ashok Leyland two five one eight normal cut tipper தாங்க இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கீழே இந்த வண்டிக்கான இமேஜஸ் லிங்க்கும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை போய் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட ப்ராடக்ட் ஐடி A J T T I P zero த்ரீங்க. இது வந்து two five one eight T A இதோட மேக்கர் மாடல். இந்த வண்டி எப்போது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு அப்படின்னா பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் ஒரு மாதம் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒம்பது மாதத்துக்கு வண்டியோட இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த டிப்பரோட ஐடிவி, அதாவது இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டி தற்போதைக்கு ரெண்டாவது ஓனர் பேரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட TVS BODY CABIN தான் வரும். அது அதாவது ஷார்ட் சேஸ் உள்ள தொட்டி தான் வரும். தொட்டி கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோன்னா மெட்டீரியல் எர்த் ஒர்க் மட்டும் தான் இந்த வண்டியில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டி இதுவரையுமே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் வண்டி இதுவரை ஓடி இருக்குது. இதில் உள்ள டயர் சைஸ் பார்த்திங்கன்னா லெவன் டுவெண்ட்டி போட்டிருக்கிறாங்க. ஒரிஜினல் டயர் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு டயர், அதாவது ஒரு செட் மட்டும்தான் ஒரிஜினல் டயர் இந்த வண்டியில் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். ரீபெல்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் நாலு செட்டு ரீபெல்ட் போட்டிருக்காங்க. எல்லாமே புது டயர் இப்போ போட்டது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அபோவ் இருக்கும். இந்த வண்டியோட நம்பர், அதாவது நியூமராலஜி அப்படின்னு பார்த்தோம்னா வண்டியோட லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை கூட்டணும் அப்படின்னா நாலு வருங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் மற்றும் லொக்கேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட triple seven triple zero five double two three அப்படிங்கிற வாட்ஸ்அப் அல்லது காலோ நீங்கள் பண்ணி தெரிஞ்சுக்கிறலாம். அப்படி இல்லை அப்படின்னா டபிள்யூ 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 டாட் வாகன சந்தை டாட் காம் அப்படின்ற நம்மளோட இணையதளத்துக்கு போய் இது மாதிரி நிறைய வண்டி போட்டிருக்கோம். இந்த வண்டியோட டீட்டெயிலும் மேலும் வேறு வேறு ஏதாவது வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றிங்க.